இந்த பணியாரத்துக்கு என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இந்த இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாழைப்பழம் எடுத்துங்க. ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இதை நம்ம உரிச்சுக்கலாம். இந்த ரெண்டு வாழைப்பழத்தை உரிச்சாச்சு. இப்போ இதை இந்த மாதிரி ஒரு இது வச்சு இப்படி நல்லா வந்து நசுக்கிடலாம் வாழைப்பழத்தை. இப்போ இந்த மாதிரி நல்லா மசிச்சு வச்சுட்டோம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு சட்டி வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ வாழைப்பழத்தை நல்லா மேட்ச் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது நெய்யில் போட்டுடலாம். இப்போ இதை வந்து ட்ரை ட்ரை கோகோனட்டு, தேங்காய் பூ கூட நீங்கள் இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் கடையில் வாங்கின ட்ரை கோகோனட்டு போடுறேன். அதை இதில் சேர்த்துடலாம். அளவு இவ்வளோ தான் இல்லை, நீங்கள் தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து நாடு சர்க்கரை, இதையும் நம்ம அதில் சேர்த்துடலாம். ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இப்போ நாட்டு சர்க்கரை, வாழைப்பழம், ட்ரை கோகோனட்டு போட்டு நல்லா வதக்கிட்டோம். இதில் ரெண்டு ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் சிம்மிலே வச்சுக்கோங்க. நல்லா திரண்டு வர்ற அளவுக்கு வதக்கிக்கணும்.
எல்லாமே வந்து நல்லா ஒன்று திரண்டு வந்துருச்சு. இப்போ இதை அடுப்பு அமர்த்திக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம அதுக்குண்டான மாவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இட்லி மாவு வந்து தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். இது மைதா மாவு. மைதா மாவு அப்படியே போட்டோம்னா கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன் இட்லி மாவு பதத்துக்கு. இப்போ இதை நம்ம அதில் மாவுல சேர்த்துடலாம். இட்லி மாவில் சேர்க்குறேன் மைதா மாவை. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா வந்து இப்படி கலந்துருங்க. இது நல்லா ஆறிடுச்சு பாருங்கள், நல்லா கையில் ஒட்டாமல் இருக்குது. இப்போ நெய்யை வந்து இப்படி கையில் தொட்டுக்கிட்டு ஒரு உருண்டையில் உருட்டிக்க போகிறோம். ரொம்ப சின்ன உருண்டையில் வேணாம், எந்த அளவுக்கு உருட்டுங்க. உருட்டி இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுருங்க உருண்டையில். இப்போ அடுப்பில் வந்து பணியார சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒவ்வொரு ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விடுங்க. எண்ணெயோ நெய்யோ விட்டுக்கலாம். நான் நெய் விடுறேன். இப்போ இந்த இட்லி மாவு வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி கலந்துக்கிட்டு இதில் பாதி அளவு தான் மாவு ஊற்றணும். இப்போ இந்த பூரணத்தை எடுத்து அதில் வச்சிடணும். இப்போ மேலே கொஞ்சம் மாவு எடுத்து இப்படி ஊற்றணும். இப்படி கவர் ஆகிற மாதிரி ஊற்றிருங்க.
இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்த்துடலாம். இதை அப்படியே திருப்பி போடுங்க. இதையும் அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக பணியாரம் ரெடி ஆயிடுச்சு.